அண்ணா வணக்கண்ணா.
ஆ சொல்லுங்க.
ஆ, Suseela agri clinic சிலார்லேருந்து வரேண்ணா. இப்போது இது என்ன ஊர்ண்ணா?
இது பிள்ளாப்பாளையங்க, திருச்சி மாவட்டம், முசிறி தாலுக்கா.
ம் சரிங்கண்ணா. உங்கள் பேர்ண்ணா?
புஷ்பராஜுங்க.
சரிங்கண்ணா. இப்போது நீங்கள் சவுக்கு சாகுபடி தான் பண்ணுறீங்களாண்ணா?
ஃபஸ்ட்டு வேறு எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஒன்றும் மீதி ஆகலை, ஆள் பற்றாக்குறை.
சரிங்கண்ணா. ம்
அதனால சரி சவுக்கு போடலாம் அப்படின்ட்டு போட்டோம்.
ம்
போட்டுட்டு ஒன்றும் களையை தான் கண்ட்ரோலே பண்ண முடியல. பவர் ரேடர் வாங்கி வச்சுருந்தாங்க.
ஓ, இப்போ சவுக்குக்காக வாங்கினீங்களா இல்லை?
பவர் ரேடரு ஒரு மூணு ஏக்கர் சவுக்குக்காகவே வாங்கினேங்க.
ஓ, எவ்வளோண்ணா செலவாச்சு?
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க.
முப்பத்தஞ்சாயிரரூவா செலவு பண்ணி வீட்டு மிஷின்லாம் வாங்கிட்டீங்க.
ஓட்டுனாங்க.
ஆ ஆ.
ஓட்டுனா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஏக்கர் வந்து அங்கேருந்து ஓட்டிட்டு வர்றதுக்குள்ள அடுத்ததாக பில்லு முளைச்சிருது.
ஓ.
மறுபடியும் சரி மழை வந்துருச்சு, பில்லு கண்ணே தெரியல, அந்த அளவுக்கு வந்துருச்சு பில்லு.
ம்.
அப்புறம் லோ கவர் போட்டு போட்டு லேடிஸ் வச்சு கவர் போட்டு போட்டு லோக்கல் மருந்து வாங்கி கிளைசல் வாங்கி அடித்தோம்.
எப்படி எல் ஒவ்வொரு கண்ணாவா?
ஒவ்வொரு கண்ணுக்குமே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கவர் வாங்கினேன்.
எல்லாத்துக்கும் கவர் போட்டு? ஆ ஆ.
ஆயிரம் கவர் வாங்கி போட்டு அடித்தோம். அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது கண்ணு கண்ணே தெரியாத அளவுக்கு பவர் ரேடர் ஓட்டினதெல்லாம் கண்ணு தெரியாத அளவுக்கு பில்லு வந்துருச்சு.
ஓ. ஆ
மறுபடியும் இந்த அந்த வயலில் வந்து பவர் ரேடர் ஓட்டி பார்த்துட்டு சரி கம்முன்னு எல்லாம் உலகே ஓட்டிடலாம் அப்படிங்கிற கண்டிஷன், ஓட்டிடலாம் வேற எல்லாமே வச்சுக்கலாம், அது ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண முடியலைங்கிற கண்டிஷன்ல கம்முன்னு போய் உக்காந்துக்கிட்டேன்.
ஆ ஆ. இப்போ ஃபுல்லாக கண்ணோட வச்சு ஓட்டிடலான்ற முடிவுக்கு வந்துட்டீங்க. ஆ
அதுக்கப்புறமே தான் ஒய்ஃப் வந்தோடனே சரி லோக்கல் மருந்து வாங்கி கவர் போட்டு அடிக்கலான்ட்டு ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் அதுதான் அடித்தேன்.
Okay okay.
அது கவர் போட்டதுனால கண்ணு ஒன்றும் ஆகலை.
ஆ
அதுக்கப்புறம் இங்கே பக்கத்து தோட்டத்துக்கு போயிருந்தோம். அப்புறம் இந்த மாதிரி சுசீலா அக்ரியில இருந்து மருந்து இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு யூடியூப்பை பார்த்துட்டு அப்புறம் அன்னைக்கே ஃபோன் பண்ணி அடுத்த நாளே மருந்து வாங்கி பூரா கட்டுக்குமே அடிச்சிட்டாங்க.
ம். சரிங்க சார்.
அடிச்சப்பையும் நம்பிக்கை இல்லாம தான் அடித்தேன். காஞ்சா காயட்டும் உழவு ஓட்டலாங்கிற நம்பிக்கையில தான் அடித்தேன்.
ஆ அதான் நீங்கள் தான் நீங்களே ஒரு முடிவு கொண்டீங்களே, நம்ம வயலே ஃபுல்லாக ஓட்டிட்டு வேற பயிர்.
அதுக்கப்புறம் இப்போ நிறைய இல்லை உழவே ஓட்டிடலாம், காயட்டும் காஞ்சா காயட்டோன்னே அதுவும் புனல் போட்டு அதுக்கு மேலே பட்டா போடட்டும்ன்ட்டு பில்லு இவ்வளோ உயரம் இருந்தது. ஆனால் மேலே தூக்கி தான் அடிச்சேங்க.
ம்.
கண்ணு ஒன்றும் ஆகலை.
உங்களுக்கு ஓகே.
பில்லு நிறையா இருந்ததுனால கொஞ்சம் மருந்து நிறையா வாங்கி கொஞ்சம் அவங்க கொடுத்ததை விட நான் அதிகமாக யூஸ் பண்ணிட்டேன் மருந்து.
ம். ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் அதுவும் பெரிய பில்லெல்லாம் காயாதுன்னாங்க.
ஆ
நீங்கள் அடுத்த வயலில் இருக்கு பாருங்க, எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒரு நைன்டி பர்சன்ட் காஞ்சிருச்சுங்க பில்லு.
ஆமாம். ம்
கண்ணு ஒன்றும் ஆகலை, நிறைய நனைஞ்சே போயிருந்தது.
ம். நீங்கள் இந்த களைக்கொல்லி தான் ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இதில் பில்லு வரல திரும்ப.
ம்.
இப்போ பதினஞ்சு நாள் ஆகுது.
Okay okay. இப்போ இதெல்லாம் என்னென்ன பண்ணீங்க?
இன்னும் இது லோக்கல் மருந்து அடிச்சேங்க.
இது எல்லாமே ஓகே.
கவர் போட்டு அடிச்சது இப்போ பத்து பதினஞ்சு நாள்ல பில்லு வந்துருச்சு மறுபடியும்.
அதான் நான் லாஸ்ட் டைம் வயலுக்கு வந்தப்பே இதில் ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன்னு சொன்னீங்க.
ஆ
ஆனால் அது ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் தான் இது ஸ்ப்ரே பண்ணி இதில் இன்னும் பில்லு முளைக்கவே ஸ்டார்ட் ஆகல.
இது பில்லு வரல, அதுல வந்து ஃபுல்லா வந்துருச்சுங்க.
இதில் திரும்ப ஓகே ஓகே. இதில் திரும்ப என்னென்ன பண்ண போகிறேன்னு சொல்லி மறுபடியும் மருந்து.
மருந்து வாங்கி வச்சிருக்கிறேங்க, சுசீலாவிலே வாங்கியிருக்கு.
ஆ Okay okay.
அது இந்த தண்ணி விட்டு தான் அடிக்கணுங்க. ஏன்னா நிறையா வந்துருச்சுன்னா அப்புறம் கஷ்டமா இருக்கும் அடிக்கிறதுக்கு.
ம். சரிங்க சரிங்க.
அதனால தான் சரி
இப்போ நீங்கள் எத்தனை ஏக்கருக்கு இப்போ இந்த களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்கன்னா?
சுசீலா மருந்து மூன்றரை ஏக்கருக்கு பண்ணியிருக்கிறேங்க.
மூன்றரை ஏக்கருக்கு.
மூன்றரை ஏக்கருக்குமே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா இருக்கு.
ம். என்ன மாதிரியான பில்லுங்கண்ணா இருந்தது இந்த வயலில்?
கோரை அந்த கருது புல்லு போனாங்க, கம்மம் புல்லு, அந்த சாட்டினை, அந்த கீரை புல்லு கொடி கொடியாக ஓடுறது, இதுதான் ஜாஸ்தி.
ஆ, கம்மம் பில்லு. ம். ஓகே.
ஆ.
எல்லாமே ஒண்ணு கூட இல்லை, மீதி எல்லாமே செத்துருச்சு. கோரை மட்டும் ஒன்று ரெண்டு புதுசா வர்றது, பவர் வீடர் ஓட்டினதுனால அது மட்டும் வருது.
ம்.
இருந்த கோரை செத்து போச்சு.
கண்ணு கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது?
நாற்பது நாள் ஆகுதுங்க.
நாற்பது நாள் ஆகுது. நாற்பது நாள்லயே வீடு மிஷின் வச்சு ஒரு டைம் ஓட்டி எத்தனை டைம்?
கண்டினியூவா ஓட்ட, காலையில ஆறரை மணிக்கு ஓட்ட ஆரம்பிச்சனாக்க எங்க பா பாப்பா தம்பியை கூட கேளுங்க, மத்தியானம் இந்த வெயில்ல மூன்றரை வரைக்கும் ஓட்டுவாங்க.
ஓ, Right right.
கண்டினியூவா ஓட்டும், நமக்கு ரெஸ்டே இல்லை, ரெஸ்டே இல்லை.
இதுக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி ஆயிடுது ஃபுல்லா.
கம்முன்னு ஓட்டிடலாம், உழவே ஓட்டிடலாம், கண்ணு நட்டா வேலை இருக்கான்னு சொல்லுவாங்க.
ஆ,
ஒன்றரை மாசம் வேலை கண்டினியூவா செஞ்சோம்.
ரைட் ரைட்.
முடியாம தான் கடைசியா மருந்து அடிப்போம்.
ம்.
ஏன்னா அவங்களும் நமக்கு பழக்கம் இல்லை இல்லையா, காஞ்சா காயிட்டோம் போனா போகட்டும் அப்படின்னு சொல்லி தான் அடிச்சோம்.
ஆமா.
இப்போ பில்லு வராது, ஒரு நாற்பது நாளைக்கு வராதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. இது வரைக்குமே வரல.
ம்.
இப்போ இருபது நாள் ஆக போகுது.
ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு நாள்லயே இவ்வளோ வந்துருச்சு, பில்லு ஜாஸ்தியா வந்துருச்சு.
இப்போ இந்த கீரைலாம் அந்த களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணதுல காஞ்சிருச்சாண்ணா கம்ப்ளீட்டா?
ஆமாங்க, இது வந்து சாகாதுன்னு சொன்னாங்க. ஆனா இது இன்னும் பெருசா இருக்குங்க. இது வந்து சுருங்கிருச்சு.
Okay okay.
இல்லைன்னா பாத்தீங்கன்னா இது ஒரு மூணு அடி நாலு அடி நீளத்துக்கு இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எங்கே பார்த்தாலும் படர்ந்த மாதிரியே இருக்கும்.
ஆமாங்க, இது வந்து பாருங்க இப்ப எல்லாம் மொறு மொறுன்னு ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், எல்லாம் கம்ப்ளீட்டாக வேறு எதுவுமே காஞ்சி.
இந்த வயலு ஃபுல்லா அதே தான் இருந்துச்சு, எல்லாம் ஒண்ணு கூட இல்லைங்க. இப்ப
ம். இப்போ இந்த வயல்ல முளைக்கிறதுமே அதான் முளைக்குதுன்னு நினைக்கிறேன்.
அதுதான் ஜாஸ்திங்க.
இருந்தது காஞ்சிருச்சு, அதோட விதைகள் கொட்டி.
இது வந்து பாத்தீங்கன்னா அந்த வரப்புல கூட அந்த பக்கம் இருந்து லோக்கல் மருந்து அடிச்சிருந்தேன், அதெல்லாம் திரும்ப முளைச்சிருச்சு.
ஆ, ஓகே ஓகே.
இதே இந்த மருந்து அடிக்கும்போது வரப்பு ஏத்தி அடிச்சேங்க, இதுல இன்னும் இந்த பக்கம் முளைக்கல.
ஆ, அதான் இது என்ன பண்ணும்னா, இந்த இந்த செடியில இருந்து பூ பூத்து அந்த விதைலாம் கொட்டணும் கீழே. அது கொட்டுனுச்சுன்னா அதுல இருந்து திரும்ப குறுக்க ஆரம்பிச்சிடும். அதுல பாருங்களேன், அந்த விதை தான் முளைச்சிருக்கு, எல்லாம் திரும்ப திரும்ப முளைச்சிருக்கு.
ஆமாங்க, இதுல வந்து முளைக்கல.
இதுல முளைக்கல பாருங்க. முளைக்காததுக்கு காரணம் என்னன்னா, இதுல அந்த விதைகளும் சாகுற மாதிரி தான் நம்ம மருந்து.
இல்ல நான் டெய்லியும் பாக்குறேன், வேற புல்லு ஏதாவது முளைக்குதான்னு கூட டெய்லியும் பார்ப்பேங்க. ஆனா வேற எந்த புல்லும் இல்ல.
ஓகே ஓகே.
அந்த கோரை வந்து பவர் ஹீட்டர் ஓட்டுனதுனால அந்த வெட்டி விட்டுருக்க கோரை மட்டும் முளைச்சிருக்கு.
ஆமா, அதாவது நீங்க புதுசா கோரை இருக்கிற வயல்ல அடிச்சதுல கோரெல்லாம் காஞ்சிருச்சு.
கோரை காஞ்ச கோரை முளைக்கல, காஞ்ச கோரை முளைக்கல.
ஆமா, காஞ்ச கோரை முளைக்கல. புதுசா கோரைகள் வந்து ஒன்று ரெண்டு மட்டும் வருது.
ஆஹ் ஒண்ணு ரெண்டு தான் வருது,
ஓகே ஓகே. இப்போ க களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணதுனால கண்ணுக்கு எந்த பாதிப்பும் வரல, பயன்படுத்துறோம்.
எந்த பாதிப்பும் இல்லை. கண்ணே நனைஞ்சி போயிருக்கு, அந்த கண்ணே ஒன்றும் ஆகல.
ஓகே ஓகே.
அது ஒரு ரெண்டு மூணு இடத்துல இருக்கு, உங்களுக்கு காட்டுறேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஒண்ணுமே ஆகல அது.
ம்.
ஆனா இப்ப இது பார்த்துட்டு இங்க தொலையானத்துல இருந்து ஒருத்தர் வந்தாரு.
Okay okay.
வந்துட்டு இப்ப மருந்து அடிச்சிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம், அவங்களும் ஆன்லைனில் கேட்டு கூட அவங்க வயல் நான் பார்த்தேங்க.
அவரு ஒன்னும் புனலே போடல, எங்களுக்கு ஒண்ணு கண்ணுல பட்டு ஒன்னும் ஆகலைங்க, அவர் அப்படியே அடிக்கிறாரு.
ம்
நான் ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, பில்லு தான் செத்துருக்கா தவிர கண்ணு இது வரைக்குமே எது அது மருந்துனால ஒரு ஃபால்ட்டும் வரல.
ம். ஓகே ஓகே. ம். இப்போ எத்தனை நாள் ஆகுதுன்னு சொன்னீங்க? நாற்பது நாள் ஆகுதா?
கண்ணுக்கு நாற்பது நாள் ஆகுதுங்க.
நாற்பது நாள் ஆகுது. அதாவது ஒரு சில விவசாயிங்க என்ன சொல்றாங்கன்னா, எனது ஒரு மாசத்து கன்று தான் ஆகுது, பத்து நாள் தான் ஆகுது, பதினஞ்சு நாள் தான் ஆகுது, களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நீங்க இந்த கண்ணில் கண் ம்.
இல்ல ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு தெரியாம விட்டுட்டேங்க. நான் அதுக்கப்புறம் இவங்க ஆளு வந்து பார்த்தாங்க, நானும் வீடியோ அனுப்பிச்சு விட்டேன்.
ஓகே ஓகே. ஆ.
பார்த்துட்டு மருந்து வாங்கிட்டு வந்து எப்படி அடிக்கணும் என்னன்னு கூட வந்து சொல்லிட்டு தான் போனாங்க.
Okay okay.
சொன்ன மாதிரி அடிச்சேங்க. அவங்க சொன்னதை விட நான் இன்னும் கொஞ்சம் மருந்து சேர்த்தி தான் அடிச்சிருப்பேன்.
ம் ம்.
ஆனா ஒண்ணு கூட இல்லை, அவங்க சொன்னதை விட அதிகமாக தான் காஞ்சிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, காஞ்சிருச்சு, எந்த பாதிப்பும் இல்லை.
புல்லு நல்லா கம்ப்ளீட்டாக காஞ்சிருச்சு. ஆனால் கண்ணுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆ.
அது இல்லாம இப்ப அந்த வேர்க்கரையான் வெட்டுறதுக்கு கண்ணு வளர்ச்சிக்கு எல்லாம் மருந்து இருக்கான்னு கேட்டேன்.
ம்.
சரி.
இன்னும் வந்து பார்த்துட்டு மருந்து கொடுத்து விட்றேன் இருக்காங்க.
ம்.
வேர்க்கரையானுக்கு கண்ணோட வளர்ச்சி டானிக்
ஆரம்பத்துல வந்து பாக்குறப்ப நீங்க அதான் சொன்னீங்க, இங்கெல்லாம் இது மாதிரிலாம் ட்ரை பண்ண மாட்டாங்க, எல்லாம் கிளைசல் அடிச்சு விட்டுட்டு போறாங்க, நான் தாங்க முயற்சி பண்ணலான்னு.
அப்படிதான் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த பையன் கூட பார்த்துட்டு
ஆனா இப்ப உங்களுக்குமே புரியும் கிளைசலோட வேலை என்னன்றது. வந்து இப்ப அப்படியே லைட்டா காயுது, திரும்ப குருத்து வந்துருது பாருங்க.
ஆஹ் திரும்ப அது கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கம்மியா கூட செலவாகலாங்க.
ஆமா.
ஆனா திரும்ப அடிக்கிற வேலை அதிகம். அது
ஆனா ரிஸ்க் அதிகம் தான். அது கண்ணுல பட்டுருச்சுன்னா கண்ணு என்ன ஆகும்?
இல்ல ஒரு அரை ஏக்கருக்குங்க, ஒரு ஏக்கருக்கு பத்து டு பன்னெண்டு ஆள் கவர் போடுறதுக்கு மட்டுமே பிடிக்குது.
ம். ஓ, கவர் போடுறதுக்கு மட்டுமே ஆளு.
ஆமாங்க, கிட்டத்தட்ட மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் கவர் போடுறதுக்கே பிடிக்குது.
ரைட் ரைட். ஆ.
சீக்கிரம் பில்லும் வந்துருது மறுபடியும், கண்ணுக்கும் பாதிப்பு.
ம்.
எனக்கு ரெஸ்டே கிடையாம இருந்துச்சு. இப்பதான் நாலு நாளா தான் ரெஸ்ட்லயே இருக்கிறேன்.
ம். ஆரம்பத்துலேயே கண்ணு போடுறதுலேருந்து ரெஸ்ட்.
ரெஸ்டே இல்லைங்க. இந்த இவ்வளவு வெயில்லையும் பவர் ஹீட்டர் ஓட்டிக்கிட்டே தான் இருந்தேன்.
ஆ.
இப்ப இந்த மருந்து அடிச்சதுக்கு அப்புறம் தான் மற்ற வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேங்க.
ஓகே ஓகே. ஆ. இப்போ மற்ற விவசாயிகளுக்கு நீங்க என்னென்ன சொல்ல?
தாராளமா அடிக்கலாங்க, நூறு பர்சன்ட் அடிக்கலாம்.
ஆ.
இது கண்ணு மேல அடிக்கிற களைக்கொல்லி இருக்கு, நாங்க பாஞ்சு நாளுக்குள்ள அடிக்கிறது.
Okay okay.
ஆஹ் அது இப்ப அதுக்கப்புறம் அடிக்கிறது கண்ணுல படாம, கண்ணுல படுது, ஆனா கண்ணு ஒன்றும் ஆகல.
ம்.
இருந்தாலும் அவங்க கண்ணுல கொஞ்சம் குருத்துல படாம அடிக்க சொல்றாங்க.
ம். ஆமா, தலையில காட்டாம தான் அடிக்கணும் கொஞ்சம்.
ஆஹ் அடிக்க சொல்றாங்க.
ஆ, நீங்களே சொன்னீங்க தலையில காட்டின ஒன்றும் ஆகல நீங்க.
ஆஹ் ஒன்றும் ஆகலைங்க, ஒண்ணுமே ஆகலை.
ஆ.
நீங்களே பாருங்க, எதுவுமே ஆகலை. இதெல்லாம் அடிச்சதுதான், வேற எந்த பில்லும் இல்லைங்க.
ஓகே ஓகேண்ணா. ம். புதுசாகவும் பில்லு முளைக்கிற இருக்கிற பில்லு எல்லாம் காஞ்சிருச்சு.
நல்லா இருக்கு, பில்லு முளைக்கல.
ஓகே ஓகே. இப்போ மற்ற விவசாயிங்க போடுறாங்கன்னா உங்களை மாதிரி ஓகே.
தாராளமா இதை பார்த்துட்டே போடலாம், தைரியமா போடலாம்.
ம்.
நாங்களே ஃபர்ஸ்ட் சுசீலாவை நம்பாம தான் இருந்தோம்.
ஆமாம். ஆ.
அதுக்கப்புறம் ஒரு டைம் ரெண்டு டைம் வாங்கி அடிக்கும் போது தான் அதோட பலன் என்னங்கிறது தெரிஞ்சது.
சரிங்க சரி. சரி, ஓகேங்கண்ணா, நன்றிங்க.
நன்றி.